பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை இருபத்தி எட்டு. மேலும் அவர், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் நம்மோடு வந்து குடிகொள்கின்றார், அவர் நமக்குள் தங்குகின்றார். எனவே ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய நமது உடலை எப்பொழுதுமே பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய ஆலயத்தை பரிசுத்தமாய் வைத்திருக்கிறீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விட்டு ஒரு நாளும் வெளியிலே கடந்து செல்ல மாட்டார். ஒருவேளை உங்களுடைய உடலுக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்து ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளிலே மனம் மாறி மீண்டுமாய் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பி வாருங்கள். அன்பார்ந்தவர்களே, மன அழுத்தத்தினால் வரும் வேதனை நீங்கி சுகம் பெறுவீர்கள் என்று ஆண்டவராகிய கடவுள் நமக்கு சொல்லி சொல்லுகின்றார் இந்த நாளிலே. ஏன் தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மன அழுத்தம் வரும் பொழுது, உள்மன காயம் வரும் பொழுது அதனால் அவன் வேதனை அடைகின்றான். அந்த வேதனை அவனுடைய உடலிலே நோயை கொண்டு வருகின்றது. அவனுக்கு நோய் வரும் பொழுது அந்த நோயிலிருந்து அவனால் வெளியிலே வர முடியவில்லை. எத்தனையோ மருத்துவர்களை போய் சந்தித்தும் எத்தனையோ மருத்துவச்சிகளை போய் சந்தித்தும் அவர்களுடைய நோய் குணமாகுவது இல்லை. ஏனென்றால் மன அழுத்தத்திற்கு மருந்தே கிடையாது இந்த உலகத்தில். ஆனால் மன அழுத்தத்திற்கு ஒரே ஒரு மருந்து உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, அவர் தன்னுடைய வார்த்தைகளை அனுப்பி குணமாக்கினார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நீங்கள் குணமடைவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தொட்டால் போதும், உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் குணமடைந்து ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் மாறுவீர்கள். எனவேதான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. பிரியமானவர்களே, அப்படி என்றால் நம்மை பாதிக்கக்கூடிய ஒரு காரியம், யாராவது நம்மை பற்றி அவதூறாக பேசி இருக்கலாம், யாராவது நம்மை காட்டி கொடுத்து இருக்கலாம், நம்மோடு பழகிய நண்பர்களே நமக்கு விரோதிகளாக மாறி இருக்கலாம், அவர்கள் நமக்கு துரோகிகளாக அவர்கள் இருந்திருக்கலாம். இவை அனைத்தையும் நாம் அறியாமல் மீண்டும் மீண்டும் அவர்களோடு அன்பான உள்ளத்தோடு நாம் பேசக்கூடிய வேளையிலே அவர்களுடைய எண்ணமும் சிந்தனைகளும் எப்படிடா இவனை அழித்து விடலாம் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருக்கும். எனவே நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும், விழிப்பாயிருக்க வேண்டும். மனிதர்களை குறித்து நாம் விழிப்பாயிருக்க வேண்டும். எனவே தான் நாம் சங்கீதத்தை வாசிக்கும் பொழுதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதே நலம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் மீதும் நீ நம்பிக்கை வைக்காதே. உனக்கு முன்பாக இருக்கக்கூடிய உமது மனைவிக்கு முன்பாக நீ உன்னுடைய வாயில் பூட்டு போடு என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய பேச்சுகளும் நம்மளுடைய நடைமுறைகளும் நம்மளுடைய வழிகளுமே சில நேரங்களில் மன அழுத்தத்தை கொண்டு வரும். பல பேரை நம்பி நம்பி இந்த நாளிலே நீங்கள் ஏமாந்து சோர்ந்து போய் மன அழுத்தத்தோடு ஆண்டவருடைய திருமுகத்தை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உயிருள்ள தெய்வம். அவர் இந்த நாளில் உங்களுடைய ஒடுக்கப்பட்ட நிலைமையை அறிந்து உங்களிடம் கடந்து வந்து உங்களுக்கு நிறைவான ஒரு சுகத்தை தரப்போகின்றார். திருப்பாடல்கள் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளையில் புகலிடம் அவரே. நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறீர்களாம், ஒடுக்கப்பட்டு இருக்கிறீர்களாம், ஐயோ இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்வேன், மருந்துக்கு மேல் மருந்து சாப்பிட்டு இந்த மன அழுத்தம் மன நோய் இன்னும் என்னை விட்டு போகவில்லையே, எனக்கு வேதனையும் சோதனைகளும் வந்து கொண்டு இருக்கின்றதே, நான் இந்த நாளில் நான் என்ன செய்வேன் என்கின்ற ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீர்களாம். ஆண்டவரே உங்களுக்கு புகலிடமாய் இருக்கின்றார், ஆண்டவரே உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார். எனவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஆண்டவரை நம்பி அவரிடம் வர வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய மன அழுத்தத்திற்கு நல்லதொரு மருந்தாக, நல்ல ஒரு ஆயராக, நல்ல ஒரு தெய்வமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். அதே போல் ஒரு மனிதனுக்கு மன அழுத்தம் வரும் பொழுது அவனுக்குள் ஒரு பயம் வருகின்றது. ஏனென்றால் மருத்துவரை போய் பார்க்கிறார்கள். மருத்துவர் மருந்துகளுக்கு மேல் மருந்தை கொடுக்கிறார்கள். அந்த மருந்துகளினால் என்ன நடக்கின்றது? உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகின்றன. உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு பல வகையான நோய்கள் சூழ்ந்து கொள்கின்றன. அப்பொழுது அவனுக்குள் ஒரு பயம் வருகின்றது. அந்த மன அழுத்தத்திலிருந்தும் வெளியிலே வர முடியவில்லை. அந்த நோயிலிருந்தும் அவர்களால் வெளியிலே வர முடியவில்லை. அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில், அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு வலிமை அளிக்கும் பொழுது, ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு தங்கும் பொழுது நமக்கு கலக்கம் இருப்பது இல்லை. ஆண்டவர் நம்மோடு நடக்கும் பொழுது நம்மளுடைய வழிகள் தடுமாறுவது இல்லை. ஏனென்றால் நமக்கு உற்ற தகப்பனாய் அவர் இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட ஒரு பாரமான ஒரு சிலுவை நீங்கள் இந்த நேரத்தில் சுமந்து கொண்டு இருந்தாலும் நீங்கள் அவரை பின்பற்றி வாருங்கள். அவருடைய சமூகத்தில் இறக்கி வைக்க பழகி கொள்ளுங்கள். பெரும் சுமை சுமக்க முடியாமல் இருக்கின்றதாம், கல்வாரி நாதரை உற்று கவனியுங்கள். உங்களுக்காக சுமந்த அந்த சிலுவையை நீங்கள் உற்று கவனியுங்கள். அவர் உங்களுடைய பாரங்களை சுமந்து கொண்டாரே, நீங்கள் ஏன் இந்த நாளில் மன அழுத்தத்தோடு இருக்க வேண்டும்? மனம் திருந்தி மனம் திரும்பி அவரிடம் கடந்து வாருங்கள். திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கண்ணிலிருந்தும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொந்தமாக்கி கொண்டு ஜெபியுங்கள். உங்களுடைய மனக்காயம் ஆறும். உங்களுக்கு எதிராக கலகம் செய்தவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை ஒடுக்கியவர்கள், உங்களை பலவீனப்படுத்தியவர்கள் இந்த நாளிலே உங்கள் சார்பாக உங்களோடு கடந்து வருவார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்திருக்கின்றார். எனவே ஆண்டவரே, இந்த நேரத்திலே என்னோடு கடந்து வாரும் அப்பா, என்னுடைய உள்மன காயத்தை ஆற்றி, என்னுடைய வேதனைகளை எடுத்து மாற்றி எனக்கு சுகம் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி என்னோடு இணைந்து சிறிது நேரம் மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டும் வேதனையோடும் ஆண்டவரே நோயோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். நற்கருணை நாதரே, அவர்களுக்குள் ஒரு பயம், நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், நான் எப்படி இந்த உலகத்தில் இனி நான் ஒரு வேலை செய்து பிழைக்கப் போகின்றேன், என்னுடைய மன அழுத்தம் எனக்கு எல்லாம் தடையாய் இருக்கின்றதே, எனவே இந்த நேரத்திலே என்னை விடுவிப்பவர்கள் யார் என்று சொல்லி உடைந்த நெஞ்சத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். நைந்த நெஞ்சத்தோடு உம்மை பின்பற்றி வந்திருக்கிறார்கள். அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றும் சுவாமி, அவர்களுடைய மன அழுத்தத்தை எடுத்து மாற்றும் ஆண்டவரே. மன அழுத்தத்தினால் வரக்கூடிய வேதனைகளையும் சோதனைகளையும் இந்த நாளிலே எடுத்து மாற்றி அவர்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, மன அழுத்தம் ஒரு மனிதனை அழித்துவிடும். எனவே நமக்காக பாடுபட்ட நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். சுகத்தோடு இந்த உலகத்தில் வாழ பழகிக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.